அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, இந்திய தேசத்தின் தலைவியாக, நாளைய இந்திய பிரதமராக, தமிழ் பேசக்கூடிய தமிழ்நாட்டு முதல் பெண் இந்திய பிரதமராக என்னுடைய இலக்கு அனைத்து மக்களுக்கும் இலவசமான மருத்துவத்தை முழுமையாக இலவசமாக்கப்பட வேண்டும். கல்வியை முழுமையாக இலவசமாக அனைத்து மக்களுக்கும் சமமாக கொடுக்கப்பட வேண்டும். வரியில்லா தேசமாக இந்திய தேசத்தை உருவாக்கப்பட வேண்டும். விவசாயம் மற்றும் தொழில் சார்ந்த வேலை சார்ந்த அனைத்து மக்களுக்கும் முறையான வரி நீக்கம் செய்து இந்திய தேசம் முழுமையான வரி நீக்கம் செய்த தேசமாக உருவாக்கப்பட வேண்டும். விவசாயம் மற்றும் தொழில் சார்ந்த உற்பத்திக்குரிய விலைப்பட்டியல், அரசினுடைய விலைப்பட்டியல் மற்றும் அரசே நேரடியாக கொள்முதல் செய்யும் திட்டம், நுகர்வோர் அங்காடிகளுக்குரிய விலைப்பட்டியல் மற்றும் நுகர்வோர் விலைப்பட்டியல் அனைத்துமே முறைப்படுத்தும் சட்டமாக நம்மளுடைய பாதுகாப்பாளன் சட்டம் முறைப்படுத்தப்படும். இது அனைத்துமே நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது கட்டாய சட்டமாக்கப்படும். நம்மளுடைய மின்சார விலை குறைப்பு பாதுகாப்பாளன் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தும் சட்டமாக அனைத்து வீடுகளுக்கு 100 யூனிட் மின்சாரம் இலவசமாக கிடைக்கப்படும். அடுத்த வரும் அந்த ஒரு யூனிட்டுக்கு 2 ரூபாயாக விதிக்கப்படும். இது அனைத்து மக்களுக்கான ஒரு நல்ல திட்டமாகவும் விவசாய மக்களுக்குரிய இலவச இணைப்பு மற்றும் முழுமையாக இலவசமாக்கக்கூடிய மின்சாரம் அமலாக்கம் செய்யப்படும். அம்மக்களுக்குரிய ஒரு நல்ல அங்கீகாரமாக முழுமையான இலவசமான மின்சாரத்தை முழுமையாக்கும் திட்டமாகவும் நம்மளுடைய பாதுகாப்பாளன் சட்டம் முறைப்படுத்தப்படும். தொழில் சார்ந்த வர்த்தகம் மற்றும் தொழிற்சாலை அனைத்துக்குமே 3000 யூனிட்டுகள் 2.50 பைசாவாக அங்கீகரிக்கப்படும். 3000 யூனிட்டுக்கு மேலே செல்லக்கூடிய அந்த விலைக்கு 3.5 பைசாவாக அங்கீகரிக்கப்படும். இதனால் அம்மக்களுக்குரிய தொழிற்சாலை வர்த்தக ரீதியாக அனைத்துக்கும் ஒரு நல்ல அங்கீகாரம், ஒரு முறையான திட்டமாக அமலாக்கம் செய்யப்படும். இது முழுக்க முழுக்க நம்முடைய மக்களாட்சி நிலவப்பட வேண்டும். அனைத்து மக்களும் முறையான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழப்பட வேண்டும். தனிநபர் ஆதிக்கத்தை ஒழிக்கப்பட வேண்டும். இன்றைக்கும் நம்முடைய அரசியல் ரீதியான ஒடுக்குமுறை தனிநபர் ஆதிக்கமாக பினாமி நிறுவனங்களாக இன்றைக்கு ஊடுருவி அம்மக்களுடைய அனைத்தையுமே சீரழித்து கொண்டிருக்கும் அனைத்துக்கும் தடை விதித்து நம்மளுடைய முழுமையான அங்கீகாரம் அளிக்கக்கூடிய இந்த திட்டம் அம்மக்களுக்கான திட்டமாக அறிவிக்கப்படும். இது அனைத்துமே நம்மளுடைய பாதுகாப்பாளன் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தும் சட்டமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது இத்திட்டம் முழுமையாக்கப்படும் என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.